மீண்டும் மீண்டும் உங்க வாழ்க்கையில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கா? ஒன்று சரி பண்ணுனா இன்னொன்று சரியாக முயற்சி பண்றோம், பட் அதுவும் ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கா? ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படாமல் ப்ராப்ளம் பிகம் அ ஃபெயிலியர் அப்படிங்கிற சூழலை இருந்தீங்கன்னா நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன், இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு செயல் செயல்படுத்தும் போது தோல்வி என்பது சகஜமான ஒன்று. ஆனால் தொடர் தோல்விகள் வருகிறது என்றால் நீங்க செய்யும் செயல் தவறல்ல, செய்யக்கூடிய நபர் தான் தவறு. அதாவது நீங்க தான் தப்பு பண்றீங்களே தவிர உங்களோட ப்ராசஸ்ல தப்பா இருக்கு. ஸோ முதல்ல ஏன் தோக்குறோம் அப்படிங்கிறத காரியத்துல போறதை விட காரணத்திற்கு வாங்க. காரணம் யாரு? நம்ம. நம்ம எதனால தோக்குறோம்? நேரங்காலமாக செயல்படாம இருக்கிறதுனாலயா, திட்டங்கள் தீட்டாம இருக்கிறதுனாலயா, ஆலோசனைகள் கேட்காமல் இருப்பதாலயா, அல்லது இதுக்கான முன் முயற்சிகளையும் பயிற்சிகளையும் செய்யாம இருப்பதாலயா? இப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணுங்க. நான் அதனால சொல்லுவேன், தோல்விகள் தொடர்ந்து வந்தால் நீங்கள் மீண்டும் முயற்சிகள் செய்யக்கூடாது, பயிற்சிகள் தான் செய்ய வேண்டும். புரிஞ்சு? ஒரு ஒரு ப்ராசஸ் பண்றோம், அந்த ப்ராசஸ் மறுபடியும் மறுபடியும் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, இல்லை நான் விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, நான் தொடர்ந்து முயற்சி பண்ணுவேன், நம்பிக்கையான பாட்டெல்லாம் கேட்டுட்டு ஜம்முன்னு போய் ஆக மாட்டீங்க. கேளுங்க பாட்டெல்லாம். ஃபெயிலியரை ஷார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா ஏன் தோத்தோன்னு ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுல எதை நமக்கு சொதப்பிருச்சோ அதற்கு நம்மளை தயார் பண்ணணும். ஓகே, தோல்வியானால் செய்ய வேண்டியது விடாமுயற்சி அல்ல, விடா பயிற்சி. பயிற்சி செய்துவிட்டு நீ செயல்பட்டால் வெல்வாய். நீங்க விளையாட்டு வீரர்களை பாருங்க, சில வீரர்களுக்கு சில விஷயங்கள் செயல்படுத்த மாட்டாங்க. ஆனா குறிப்பிட்ட காலங்கள் கழிச்சு அந்த விஷயத்திலேயே பெரிய கிங்கா மாறுவாங்க. ஸோ ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கீங்கன்னா முதல்ல stop the work, train, then practice, then attempt, automatically you will win. So இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டு பாருங்க, உங்களோட தோல்விகள் தொடராது, வெற்றிகளே தொடரும். ஸோ என்ன பண்ணணும்? After the failure practice, practice make everything perfect. நான் அப்படித்தான் செய்கிறேன், நீங்களும் அப்படி செய்யுங்க, வெற்றி நிச்சயம்.